புழுவுக்கும் பாவம் பார்க்குற ஒரு தமிழ் மண் இது. ஐயா வள்ளலார் பற்றி உங்களுக்கு தெரியும். புழுவுக்கும் பாவம் பார்ப்பாரு. எங்கேயோ ஒரு மனிதன் தாக்கப்பட்டு ஒரு குழந்தை கொல்லப்படுறத யாராலையும் ஏற்றுக்கிட முடியாது. இன்னைக்கு காலகட்டம் பக்கத்து வீட்டில் ஒருத்தன் வெட்டி படுகொலை செய்யும் போது ஓடி ஒளிஞ்சு நின்று அதை வீடியோ எடுக்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. இந்த காலகட்டத்திலையும் எங்கேயோ லெபனான்ல வெடிகுண்டு போட்டாங்க, சின்ன குழந்தை செத்து போச்சுன்னு சொல்லி ஒரு மனுஷன் துடிக்கிறான்னா அவனுக்கு நம்ம கை கொடுக்கணும். அந்த வகையில் தோழர் Thirumurugan Gandhi அவர்களுக்கு இந்த சமூக நீதி பேசுகிற நம்ம அத்தனை இயக்கங்களும், பெரியாரை நேசிக்கிற இயக்கங்களும், அம்பேத்கரை நேசிக்கிற இயக்கங்களும், ஐயா இமானுவேல் சேகரனாரை நேசிக்கிற இயக்கங்களும் தோளோடு தோள் நின்று அவரோட கரங்களை வலுப்படுத்தி இந்த போராட்டத்திற்கு வலு சேர்த்து இந்திய அரசுக்கு நம்மளோட அழுத்தத்தை தெரிவிக்கணும். ஏன்னா இந்த மோடி அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், ஊரை கெடுத்து பல நாடுகளை கெடுக்க போயிட்டாங்க. எல்லாரும் சொல்றாங்க மோடி 1000 கோடியை கொண்டு போட்டாருன்னு. ஆனா ஒரு நாட்டை வாழ வைக்கிறதுக்கு ஒரு பிரதமர் தேவையே தவிர அழிக்கிறதுக்கு ஒரு பிரதமர் தேவையில்லை. அந்த இழிச்சொல் இந்த ஒரு பிரதமர் மூலம் நம்மளுக்கு வந்துடுறது ஒரு அசிங்கமான ஒரு சூழல். அதனால இந்திய அரசுக்கு இந்த மேடையின் வாயிலாக கண்டனத்தையும் பதிவு பண்ணி தோழர் Thirumurugan Gandhi அவர்கள் எடுக்கிற எல்லா போராட்டத்துக்கும் இந்த தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற பேரவை துணையா நின்று உறுதுணையா நிற்கும் என்று கூறி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.